இன்றைய பாடல். புல்லுள்ள இடங்களில் மேய்த்து சென்று என்னை போஷிக்கின்றீர். அமர்ந்த தண்ணீரண்டை என்னை நடத்தி தாகம் தீர்க்கின்றீர். உம் நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதை நாள்தோறும் நடத்துகிறீர். உம் நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதை நாள்தோறும் நடத்துகிறீர். ஆராதனை ஓ ஆராதனை ஓ ஆராதனை உமக்கே. ஆராதனை ஓ ஆராதனை துதி ஆராதனை உமக்கே. இன்றைய வசனம் சங்கீதம் 23:2-3. அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு உங்களை நேசிக்கிறார்.